நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வாழ்க்கையில என்னதான் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறோம், கடவுள்கிட்ட நம்ம வந்து நல்ல வரங்களை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நம்மளால செயல்படுத்த முடியல. ஒரு விஷயம், இது உதாரணத்துக்கு நேத்திக்கு ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்றாங்க. மேடம் நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நாங்க கரெக்டாக தான் ஃபாலோ பண்றோம். ஆனா வந்து எங்க வீட்டோட வடகிழக்குல ஒரு ராமசீதா மரம் இருக்கு, அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. என்ன மரம் எடுக்கிறது இவ்வளவு பெரிய விஷயமாங்க சார், நீங்க எடுத்துட வேண்டியதானே, ஒரு ஆளை கூப்பிட்டா வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, இல்லைங்கம்மா நாங்க அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரை பண்ணிட்டோம், ஆனா அந்த மரத்தை எங்களால எடுக்கவே முடியல. இந்த மாதிரி எங்க வாழ்க்கையில எதையுமே எங்களால வந்து சக்சஸே பண்ண முடியாது, தொடர்ந்து வந்து அதுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்கும், பிரச்சனை வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் ஒரு நம்பர் சொல்லி கொடுத்தேன். அந்த நம்பரை எழுத ஆரம்பிச்ச பிறகு அடுத்த நாளே வந்து அந்த மரத்தை எடுத்துட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப மிராக்கிளா இருந்துச்சு. இது வந்து உடனே வந்து நான் எனக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு இந்த பூமியில வாழ்றோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்து ஒரு நாள் எல்லாருமே நம்ம இந்த உலகத்தை விட்டு தான் போக போறோம். அப்ப நம்ம வந்து 10ஓட 11 அழிஞ்சு போகாம நம்மளோட தடயங்களை நம்ம வந்து உருவாக்கிட்டு போகணும். என்னோட விழுதுகள் இந்த உலகம் முழுக்க இருக்கணும். இது ஒரு ஆலமரம் வரம் அப்படிங்கிற என்னோட இந்த இன்ஸ்டிடியூஷன், என்னோட இந்த டொமைன் வந்து விருட்சமா வளர்ந்து என்னோட விழுதுகள் வந்து உலகம் முழுக்க இருக்கணும். என்னோட நான் கொடுக்குற பயிற்சியை பண்ணி பல குடும்பங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெய் வந்து இன்னைக்கு வந்து பொதுத்தளத்துல உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, வியாதி பிரச்சனை, எது இருந்தாலும் சரி, இந்த நம்பர்ஸ் எழுதுங்க. இந்த நம்பர் வந்து 19751, 19751. இந்த எண்கள் வந்து எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை இம்மிடியட் சொல்யூஷன் உடனே முடிவுக்கு கொண்டு வரும். இந்த நம்பரை நம்பிக்கையோட எழுதுங்க, கிரீன் பென்ல எழுதுங்க, துரிதப்படுத்தும். இந்த கிரீன் பென் வந்து கிரீன் அப்படிங்கிற இந்த கலர் வந்து பசுமை வளத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளென்சிங் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவை கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையா இதை ஃபாலோ பண்ணுங்க, இந்த எண்களை எழுதுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களால 54 முறை எழுத முடியலையா, கடகடன்னு 9 முறை எழுதிருங்க. ஒரு நோட்டை எடுத்துட்டு, அதாவது லாங் சைஸ் பிளைன் நோட்ல எழுதிருங்க. உங்க கையில பிரச்சனை ஓடிட்டு இருக்கா, இந்த எண்ணெய் இந்த இடத்துல எழுதுங்க.
பிரச்சனை நிறைய ஓடிட்டு இருக்கா, உடனே இந்த நம்பர்ல எழுதுங்க. 1974751, 19751 அப்படிங்கிற இந்த எண்ணை உடனே கையில எழுதுங்க. மனசுல வந்து அந்த பிரச்சனை தீர்ந்துட்டா எப்படி அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்குள்ள இருக்குதோ அந்த மாதிரி நினைச்சுக்குங்க. அப்ப நீங்க பொறுமையா இருங்க, பேசாம இருங்க. ஏன்னா அவசரத்துல ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது பிரச்சனையில முடியும். சமாதானமா அமைதியா இருந்து ஒரு பிரச்சனைக்கு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து நிரந்தர தீர்வா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கொடுத்துருக்க லிங்க் மூலமா எல்லாருமே உள்ள வாங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்துருங்க. உங்களுக்கு 15 days once 1 hour வந்து பயிற்சி வகுப்பு பயிற்சி கொடுப்பேன். சூப்பரா இருக்கும். அதன் பிறகு நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு வந்து போட்டோ போடணும், என்ன உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குங்கிறத எனக்கு வந்து மெசேஜ் பண்ணணும். சிறப்பா உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய நிறைய வாய்ப்புகளை இந்த விஷயம் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.